பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினாலு ரூபா, பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா,
பதினாலு ரூபா, பதினாலு ரூபா,
ஏன்டா வளவளன்னு கேட்டு நின்னுட்டு இருக்கீங்க?
பதினஞ்சு ரூபா,
சீக்கிரமா கேட்டு எடுத்துட்டு போங்கடா.
முப்பது ரூபா, நாற்பது,
முப்பது, நாற்பது, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது.
ஐம்பது ரூபா,
ஐம்பது ரூபா ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை.
முதலாளி, நம்ம செல்வத்தோட படகு வருது.
ம் போடா அந்த பக்கம்.
அடடே, நம்ம செல்வம் எவ்வளவு அதிர்ஷ்டக்காரன்டா, எவ்வளவு மீன் பாரு.
படிவெல்லாம் மீனெல்லாம் இங்க இருக்கு. இது எல்லாத்தையும் ஏழை விட்டுட்டு எனக்கு சேர வேண்டியது கணக்குல எழுதிக்கங்க. இப்போதைக்கு ஒரு அஞ்சு ரூபா.
ஆமா, எங்க நாச்சி பத்தி வீட்டுக்கா?
ஆமா,
ஆமா ஆமா, பாக்கி உனக்காக காத்துக்கிட்டு இருப்பா.
மீன் எடுத்து பாரு.
அப்ப நீங்க நாளைக்கு வாங்க.
சரிங்க.
ஆ,
வணக்கம்.
யாரு செல்வமா? அது என்ன திருக்கையா?
ஆ, வவ்வா வாழை பார்த்தா தெரியல.
ஆ, வவ்வால் பொரிச்சா நல்லா ருசியா இருக்கும். உங்க அப்பனுக்கு ரொம்ப இஷ்டம். அந்த காலத்துல ஒப்பனு நானும் கடலுக்கு போயிட்டு வந்து வவ்வாலை பொரிச்சு வச்சுக்கிட்டு கள்ளு குடிக்க ஆரம்பிச்சோம்னா மூக்கு முட்டை குடிப்போம். உங்க அப்பன் குடிக்கிறது உங்க அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது, திட்டுவா. ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுக்குவாங்க. விடிஞ்சு பார்த்தா சண்டை போட்ட சோடே தெரியாம கொஞ்சுக்குவாங்க, குலாவிக்குவாங்க. வாய்யா, என்னம்மா பார்த்து நிக்கிற? வவ்வால் மீனை வாங்கி வைமா. செல்வா, நீ உங்க அப்பா மாதிரி ரொம்ப அதிர்ஷ்டக்காரன். அவருக்கு மீனுங்க எக்கச்சக்கமா கிடைக்கும். உட்கார.
இல்லைங்க, அண்ணி மளிகை சாமான் வாங்கிட்டு வர சொல்லிச்சு, அதை வாங்கி கொடுத்துட்டு வரேன். வரேங்க.
உன் அண்ணன் சிவானந்தத்தை கேட்டேன்னு சொல்லு.
அன்னபூரணி, அன்னபூரணி,
என்ன
தம்பி எங்கடி காணல?
கொஞ்சமாவது பொறுப்பு இருந்தா தானே. வீட்டுல உப்பு புளி இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சேன், இன்னும் காணோம்.
ஏண்டி மில்லு ஸ்ட்ரைக் ஆனதுக்கு அப்புறம் அவன் தயவாலதான் நம்ம வீட்டுல அடுப்பே எரியுது. அவனை ஏண்டி இப்படி வறுத்து கொட்டிக்கிற?
அவனுக்கு வேலை வெட்டி இல்லாத போது உங்க சம்பளத்துல தானே தண்ட சோறு சாப்பிட்டான்.
வராட்டி சும்மா இரு.
வாடா, இப்பதான் உன்னை நினைச்சோம். உனக்கு நூறு வயசு.
என்ன நினைச்சீங்க?
காலாகாலத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு உங்க அண்ணிக்கு ஆசை. உன் மேல அவ்வளவு அன்பு.
ம், சரி சரி.
கொண்டா. ஏன் என்னது உன் மேல மீன் வாடை அடிக்குது?
மீன் பிடிக்கிறவங்க மேல மீன் வாடை அடிக்காம மல்லிகைப்பூ வாடை அடிக்க.
எனக்கு இந்த மீன் வாடைனால ஒரே அருவருப்பு. என்ன குழப்புது?
ஆமாண்டி, உனக்கு மீன் பிடிக்காது. அதே மீனை குழம்புல போட்டா மூக்கு பிடிக்க சாப்பிடுவேன்.
ஏனே மீன் பிடிக்கிறது கேவலமா?
அதுக்கு சொல்லலப்பா, உங்க அண்ணன் மாதிரி கௌரவமா ஒரு மில்லுல வேலை பார்க்கலாம் இல்ல?
நல்லா இருக்கு. மில்லுல சேர்ந்தா அப்புறம் ஸ்ட்ரைக்குன்னு இழுத்து மூடி போடுவேன். வீட்டுல வேலை இல்லாம உட்காந்துருக்கேன். கடல் அம்மா என்னைக்குமே ஸ்ட்ரைக் பண்ண மாட்டா. தங்க சுரங்கம் கூட வத்தி போகும், ஆனா இந்த சுரங்கம் வத்தாது. அண்ணா நான் வரேன்னு.
ஏண்டா சாப்பிட்டு போயேன்?
ம்,
இல்ல ஸ்நேகித மட்டும் சாப்பிட வரேன்னு சொல்லிட்டேன்.
குப்பத்து தலைவர் வந்தாரு, வெளிநாட்டுல இருந்து வெள்ளைக்காரங்க வந்திருக்காங்களா, அவங்க கடலுக்குள்ள இறங்கணுமா, போட்டை எடுத்துக்கிட்டு போவியா?
ம் என்னண்ணே
வலைய வச்சுட்டு போ.
ஏன் ஏன் படகு என்ன?
ஓம் படகா என்ன விலை கொடுத்து வாயினியா? நேத்துக்கு நீ வேலைக்கு வரல, அதனால வர்க்கீஸுக்கு வாடகைக்கு விட்ட.
ஆனா வெள்ளைக்காரங்களுக்கு கடலை சுத்தி காட்ட போயிருந்தேன், அதுக்குள்ளாரு.
அந்த வெள்ளைக்காரங்கிட்டே போய் உனக்கு சாப்பாடு கிடப்போ. வலைய வச்சுட்டு போடா.
யோ என்னையா கடலே உனக்கு சேர்ந்த மாதிரி பேசுற? கடல்ல மீன் இருக்கு, கையில பலம் இருக்கு, உன் வலை அவனுக்கு எவனு? இந்தா வச்சுக்க. அண்ணே பசிக்கு என்ன சோறு போடுங்க.
இன்னைக்கு வேலைக்கு போல?
இல்ல உடம்பு சரியில்லை.
எனக்கும் இன்னைக்கு உடம்பு சரியா இல்ல, அதனால நானும் சமையல் பண்ணல. நான் இவனுக்கு சமைச்சு கொட்டுறேன், அப்படியே தட்டை தூக்கி என் தலைமையில அடிச்சிட்டு போறான். என்ன திமிரு அவனுக்கு.
சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
நான் தான் சாப்பிட்டேன்னு சொன்னேன்ல.
மூக்குக்கு மேல கோபம் மட்டும் வரும் துரைக்கு. மூஞ்சி பார்த்தா தெரியுதே, சாப்பிட்டேன்னு ஏன் புழுகுறீங்க? உங்க அண்ணி ஏதாவது சொன்னாங்களா?
பாக்கியம், என்னைக்காவது ஒரு நாள் இந்த கடற்கரை ஓரத்துல கையில நாலு காசு இருக்கிறவனா நான் வாழணும்.
அதுக்காக பட்னி இருந்து ஆயிடுமா? கடுமையா உழைக்கணும், வயிறு நிறைஞ்சா தானே உழைக்கலாம். போய் கையை காலை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம். ம், போங்க.
ஐயோ, எனக்கு பசி நேரத்துல பக்கத்துல எவனோ மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். அடப்பாவீங்களா, மறவா ஒரு இடம் கிடைக்கப்படாது, உடனே வந்துருவானுங்களே.
ஆ ஆ
யாரோ பாத்துட்டு போறாங்க.
பா பாக்கட்டுமே, எனக்கு என்ன பயமா? ஊட்டு
ஊட்டு பால் குடிக்கிற வயசு இவருக்கு.
பீட்டர், இங்க என்ன பண்ற? படிக்க வேற இடம் கிடைக்கலையா உனக்கு?
உங்க ரெண்டு பேருக்கும் வேற இடம் கிடைக்கலையா?
என்னடா சாப்பிடலையா?
சும்மா நீட்டேன்.
சரி கொடு. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்ட.
நார்வே நாட்டு கூட்டுறவின் பிரதிநிதிகளாக இங்க வந்திருக்கிறவங்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தி வச்சேன். மோட்டார் படகு வச்சுக்கிட்டு நாம ஆழ்கடல்ல மீன் பிடிச்சா நமக்கு ஏகமா அந்நிய செலாவணி கிடைக்கும். அதோட அவங்களும் மோட்டார் படகுல சுலபமான தவணை முறையில தர தயாரா இருக்காங்க. உங்களை யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கிட்ட அப்ளை பண்ணலாம்.
மன்னிக்கணும், இதுக்கா எங்களை வர சொன்னீங்க? மீன் பிடிக்கிறது செம்படவர்கள் வேலை, அதை போய் எங்களை செய்ய சொன்னா எங்களை எல்லாம் கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு.
மிஸ்டர் தனகோட்டி, இதுல கேவலம் என்ன இருக்கு?
என்ன உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளை கூப்பிட்டு மீன் பிடிக்க சொல்றாரு, நாளைக்கு மாடு மேய்க்க சொல்லுவாரு. வாங்கயா போலாம்.
என்னப்பா
இந்த துரைங்க கிட்ட சொல்லி எனக்கு ஒரு படகும் வலையும் கடனா கொடுக்க சொல்ல முடியுங்களா?
ஏன்பா உங்ககிட்ட முன்பணம் கட்ட ஏதாவது பணம் இருக்கா? இல்ல அடகு வைக்க ஏதாவது சொத்து இருக்கா?
கடுமையா உழைக்க உடம்புல தெம்பு இருக்குங்க. வாங்கின கடனை திருப்பி கொடுக்க மனசுல உறுதியும் நாணயமும் இருக்கு. வேற எதுவும் இல்லைங்க.
What does he want?
Uh, he wants a loan to be sanctioned for the purchase of a boat.
Does he know about the sea?
Oh yes, he does. He is a son of the sea. I think we should give him a boat.
Uh, excuse me, but uh,
To hell with those business people. Give him a boat.
Selva, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்பா. உனக்கு மோட்டார் போட் கொடுக்கறதா அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
அதோ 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 கருட பகவான்.
ஆ, நல்ல சகுனம் தான். பூஜை ஆரம்பிக்கலாம்.
பாருங்க.
இந்த செல்வத்துக்கு என்ன தைரியம் இருந்தா ஊரையே பகச்சுக்கிட்டு மின்சார படகு வாங்கி கடலுக்குள்ள மீன் பிடிக்க போக போறோம். இனிமே நமக்கெல்லாம் என்ன மதிப்பு இருக்கு?
அது மட்டும் இல்ல, மின்சார படகுனால நமக்கு எவ்வளவு கஷ்டங்க. மின்சார படகு நாம வீசுற வலைய அறுத்துரும். மீன்க கரைப்பக்கம் வரவே வராது. நாட்டு படகு நம்பி இருக்கிற நாமெல்லாம் மீன் கிடைக்காம பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதான்.
முதலாளி சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. என்ன சொல்றீங்க?